திருப்பத்தூர் மாவட்டம் திமுக அதிகம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் கூடிய பாரதி என்பவரை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட பாரதி மீது வேலூர், ஆம்பூர் உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையங்களில் 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது.
ஒரு பெண் ஊராட்சி மன்ற தலைவி 4 சவரன் நகை பஸ்ஸில் திருடி இருக்கு. எவ்வளோ கேவலம் இல்லை? அந்த காவல்துறை கிட்ட எவ்வளோ பணம் வேணா தரேன் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அவ்வளோ பணத்தை வச்சுக்கிட்டு ஏன் திருடணும்? பத்தலை, கொள்ளையடிக்கணும், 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 மக்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது. பணத்தை அப்படி சேர்த்து என்னங்க பண்ண போறீங்க? சின்ன சின்ன பொறுப்புல இருக்கிற திருடர்கள்லாம் மாட்டிக்கிறாங்க. பெரிய பெரிய பொறுப்புல இருக்கவங்க எல்லாம் கோடி கோடியா கொள்ளையடிக்கிறாங்க. வெளிப்படையான அரசியல் எப்போ நடக்குதோ அப்பதான் நம்ம நாடு உருப்படும். இனியும் திமுகவுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றவங்க நீங்க எல்லாரும் அடுத்த தலைமுறைக்கு செய்யற துரோகம்னு மனசுல வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச சனி 2026ஓட முடியும்னு நாங்க நம்புறோம். வாய்ப்பளியுங்கள், வாக்களியுங்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு. நம்ம பயணம் நெடுந்தூரம். என்னுடன் கைகோர்த்து பயணிக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீக்கிரம் பார்க்கலாம். பை.